சென்னை ஆவடியில் பார்த்தீங்க அப்படின்னா எஸ்எஸ்சி ஜிடியோட ஃபிசிக்கல் இன்னையிலேருந்து ஆரம்பிக்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். பட் நிறைய பேர் என்ன நினச்சிட்டு இருந்தோம் அப்படின்னா, ஃபிசிக்கலை பொறுத்த வரைக்கும் பொதுவாகவே அஞ்சு கிலோமீட்டர் ரோட்டில் தான் நடக்கும். பட் இந்த தடவை பார்த்தீங்க அப்படின்னா கிரவுண்டில் பண்ண வைக்கிறாங்க. ஹண்ட்ரட் அண்ட் ஒன் பர்சன்டேஜ் கிரவுண்டில் தான் பண்ண வைக்கிறாங்களாம். ஏன்னா ஃபஸ்ட் பேட்ச் ஓடிட்டாங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா நானூறு மீட்டர் ட்ராக்கு பதிமூணு ரவுண்டு நீங்கள் ஓடி வர மாதிரி இருக்குது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு கால்லையும் சிப்பு கட்டி விட்றாங்க. அதுக்கப்புறம் ஒவ்வொரு ரவுண்டும் நம்மளே தான் கவுண்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. ஸோ இன்கேஸ் யாருக்காச்சும் கன்ஃபியூஷன் இருக்குது அப்படின்னா மட்டும் அவங்க வந்து செக் பண்ணி சொல்கிற மாதிரி இருக்கும். மற்றபடி அவங்க வந்து கண்காணிப்பாங்களே தவிர ஃபுல் அண்ட் ஃபுல் நாமளே நம்ம எத்தனை ரவுண்டு ஓடிட்டோம் அப்படின்றத கவுண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நிறைய பேருக்கு பார்த்திங்க அப்படின்னா ஒரு கன்ஃபியூஷன், நாம் வந்து இவ்வளோ நாளாக ரோட்டில் தானே ஓடிட்டு இருக்கோம், கிரவுண்டில் எப்படி ஓடுறது அப்படின்றத பொறுத்த வரைக்கும் தான். ஸோ நீங்கள் கன்ஃபியூஷன் ஆக வேண்டிய தேவையில்லை. கிரவுண்டில் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்குமே தவிர பெரிய டிஃப்ரெண்ட் எதுவும் இருக்க போகிறதில்ல. ஏன்னா பிளெயினாக கிடைக்கும். நீங்கள் ரோட்டில் ஓடினா கூட கொஞ்சம் ஏற்ற இறக்கம் இருக்கும். பட் கிரவுண்டுக்கும் ரோடுக்கும் இருக்கிற ஒரு வித்தியாசம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வளைவு, கர்வு மட்டும்தான். ஸோ அது மட்டும் நீங்கள் பார்த்துக்கிட்டா போதும். ஸோ அக்னிவீரம் மாதிரி அவ்வளோ டஃப்பாக எதுவும் இருக்க போகிறதில்ல. ஏன்னா நிறைய பேர் வந்து கிரவுண்டில் பன்னெண்டு பதிமூணு ரவுண்டு நிற்காமல் ஓடி ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பீங்க, லாங் ரன்னிங் பண்ணியிருப்பீங்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க மைண்ட் செட்டு தான் எல்லாத்துக்குமே காரணம். நம்மளால் முடியுமா, கிரவுண்டில் நம்ம ஓடினது இல்லையே, ரோட்டில் தானே ஓடணும் அப்படின்னு நீங்கள் மைண்டை போட்டு குழப்பவே வேண்டாம். கிரவுண்டில் ஓடினாலும் ரோட்டில் ஓடினாலும் நீங்கள் தான் ஓட போகிறீங்க. ஆல்ரெடி அங்கே ஓடுற மாதிரி தான் இங்கேயும் ஓட போகிறீங்க. எதுவும் வித்தியாசம் கிடையாது. இடம் மட்டும்தான் வித்தியாசமே தவிர ஆள் நீங்கள் தான், மைண்ட் செட்டு நீங்கள் தான். ஸோ மைண்ட் செட்டை மாற்ற வேண்டாம். கண்டிப்பாக உங்களால் ஜெயிக்க முடியும். இது வரைக்கும் ஓடின எல்லாருமே நல்லா ஓடி இருக்காங்க. நம்ம அகாடமி ஸ்டூடெண்ட்ஸும் கால் பண்ணாங்க, நல்லபடி பண்ணியிருக்காங்க. ஸோ இன்னையிலேருந்து இனிமே ஓட போகிறவங்க கொஞ்சம் கிரவுண்டில் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட்டு அப்டேட் கிடச்சோட நான் அப்டேட் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் இனிமேல் ப்ராக்டிஸ் பண்ணி கிரவுண்டில் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு போங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.